கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வெள்ளிக்கிழமையிலே அம்பிகையுடைய பெருமையை முதல் பதிவாக சிந்திக்கலாம். எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி மந்திரங்கள் அமைந்த யந்திரத்திலே அமர்ந்திருப்பதனால அம்பாளுக்கு மந்திர பீட்டேஸ்வரி அப்படிங்கிற திருநாமம். சர்வ மங்களத்துடன் கூடிய அழகு வாய்ந்தவளாக இருப்பதினாலும் பக்தர்களுக்கு சர்வ மங்களத்தையும் அளிப்பதினாலும் தேஜஸுக்கெல்லாம் ஈஸ்வரியாக இருப்பதனாலும் ஸ்ரீ மங்களாம்பாள் அப்படின்னு அழைக்கப்படுகிறாள். கிடைக்கக்கூடாத பொருட்களை எல்லாம் எந்த மங்களாம்பாவுடைய அருளினாலே மனிதர்கள் அடைகின்றனரோ அதனால் அந்த தேவியை துர்கடார்த்த பிரதா அப்படின்னு முனிவர்கள் போற்றுகிறார்கள். பூதகணங்களினாலே தோஷம் ஏற்பட்டவர்கள் அங்கு வந்ததும் அந்த பூதகணங்கள் எல்லாம் பயந்து ஓடுவதினாலே அம்பாளுக்கு கணபேதினி அப்படின்னு திருநாமம். எந்த மங்களாம்பிகையை தரிசித்த மாத்திரத்தினாலே வியாதிகள் பயந்து ஓடுகின்றனவோ அதனால் அவளுக்கு ருக் விபேதினி அப்படிங்கிற திருநாமம். கேட்பவைகளை எல்லாம் அவள் தருவதனாலே சர்வேப்சித பிரதா அப்படின்னு அழைக்கப்படுகிறாள். மந்திரேஸ்வரி ரூபமான காமதேனு பூமியிலே இருக்கிற போது அதனிடமிருந்து கோரிய பொருளை அடையாதவர்களாகிய நாமெல்லாம் பசுக்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லுகிறது அந்த ஸ்தோத்திரம். சிம்ம ராசியிலே சூரியன் இருக்கும்போது ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமையிலே அம்பிகையை அர்ச்சிப்பவர்களுக்கு சர்வ மங்களங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுகிறது அந்த ஸ்தோத்திரம். நூறு செம்பருத்தம் பூக்களை வெள்ளிக்கிழமை மாலையாக அணிவித்தால் குலம் விளங்கும். செம்பரத்தம்பூ கிரீடம் அணிவித்தால் குபேர சம்பத்து கிடைக்கும். மஞ்சள் குங்குமத்தினாலே கால் விரல்களினே அஷ்டோத்திரத்தினாலோ சஹசிரநாமத்தினாலோ அர்ச்சனை செய்தால் கிடைத்தற்கு அரிய பாக்கியங்களை எல்லாம் அம்பாள் கொடுக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். பால் குடங்களிலே ஸ்ரீ அம்பிகையை ஆவாகனம் செய்து பூஜித்து காவடியாக எடுத்து வந்து அம்பிகைக்கு அபிஷேகம் நித்தியமும் செய்து வந்தால் அவன் பரமசிவனாகவே ஆகிறான் அப்படின்னு மங்களாம்பிகையுடைய ஸ்தோத்திரத்திலே ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி ஸ்தோத்திரத்தில் மங்களாம்பாளுக்கு அஷ்டபந்தனம் செய்து யார் கும்பாபிஷேகம் செய்கிறார்களோ அதற்கு உதவியாக இருக்கின்றனரோ அவர்கள் சகலபோக பாக்கியங்களையும் அனுபவிப்பார்.